ஆயக்குடியில் விசிக சார்பில் பழனி பாபா நினைவேந்தல் நிகழ்வு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஆயக்குடியில் சமூக போராளி பழனி பாபாவின் 28ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சார்பாக வீரவணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் அபுல் கலாம் ஆசாத், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சபிக் ராஜா ஆகியோர் தலைமையில் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில துணை செயலாளர் கனியமுதன், மாநில நில மீட்பு இயக்கம் உலகநம்பி, மண்டல துணை செயலாளர் ஜலால் முகமது, மாவட்ட செயலாளர் திருவளவன், மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், செய்தி தொடர்பாளர் பொதினி வளவன், பொருளாளர் திருமாறன் மற்றும் நகர பொருளாளர் தமிழண்ணன் வாஞ்சிநாதன், பொற்கொடி ஏந்தி ஜெய்சீலன், வழக்கறிஞர் குமாரசாமி, இளமதி பிரபு, பூமிநாதன், ராசு, காளிமுத்து, திருமாறன் ஆகியோர் முன்னிலையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இந்நிகழ்வில் சிறுத்தை சதாம், முக்தார் அலி, ரஃபீக், ஜாஃபர் சாதிக், அப்துல் கலாம், சையது பாபு, ஷாஜகான், ஷேக் முகமது, அப்துல்லா, அப்பாஸ், இஸ்மாயில், எஹியா, மணிகண்டன், வளவன் வாய்க்கால், முரளி வளவன், அன்பழகன், தமிழ்மண் ஆனந்தன், கார்த்தி, செந்தில், இளையதுரை, செல்லதுரை, ரமேஷ், பாவலன், மணிகண்டன், கிள்ளிவளவன் மற்றும் மகளிர் பொறுப்பாளர் வீரமணி, மகேஷ் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு பழனி பாபாவின் கல்லறைக்கு மாலை அணிவித்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பாபாவின் புகழ்பாடும் விதமாக பல்வேறு கோஷங்களை எழுப்பி வீரவணக்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
திண்டுக்கல் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைப்பில் அவரது நினைவு நாளில் அவரது நினைவிடத்தில் வீரவணக்கம் செலுத்தியிருக்கின்றோம். அவரது நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்றிருக்கின்றோம். ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்கவும் வெறுப்பு அரசியல் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சனாதன சக்திகளை வீழ்த்தவும் இன்றைக்கு இந்த சமூக நீதி போராளியின் நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்றிருக்கின்றோம்.